திருவரங்கம் என்னும் ஸ்ரீரங்கம் பூலோக வைகுந்தம் என்று போற்றப்படுகிறது. 108 திவ்ய ஸ்தலங்களில் முதன்மையானது இந்த ஸ்ரீ ரங்கநாதர் கோயில். இங்கு எல்லாமே 7 என்ற பெருமையை கொண்டது. திருச்சியும் ஸ்ரீரங்கமும் இரட்டை நகரங்களாகவே வரலாற்றில் புராணங்களில் தொடர்ந்து எழுதப்பட்டு வந்தன. அதன் அடிப்படையில் திருச்சி சைவ சமயம் சார்ந்தவர்களின் பகுதியாகவும் திருவரங்கம் வைணவர்களின் இருப்பிடமாகவும் சென்ற நூற்றாண்டின் ஆரம்பம் வரை இருந்து வந்துள்ளது. இரு பிரிவு மக்களிடையே இதனால் பெரும் பூசல்களும் வழக்குகளும் கூட வந்துள்ளன என பல கதைகள் சொல்லப்பட்டு வந்தது. திருவரங்கம் என்னும் ஸ்ரீரங்கம் பூலோக வைகுந்தம் என்று போற்றப்படுகிறது. 108 திவ்ய ஸ்தலங்களில் முதன்மையானது ஸ்ரீ ரங்கநாதர் கோவில். ஆசியாவிலேயே உயர்ந்த பிரம்மாண்ட ராஜகோபுரம் கொண்டது என்றும் சொல்லப்படுகிறது. ராமபிரான் அளித்த ஸ்ரீ ரங்கநாதரை விபீஷணன் இங்கே வைத்துவிட கோவில் உருவானது. பிறகு தர்மசோழனும் கிள்ளிவளவனும் பல திருப்பணிகள் செய்து ஆலயத்தை விரிவாக்கினார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். இங்கு ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் 21 அடி நீளத்தில் பள்ளி கொண்ட கோலத்தில் எழுந்தருளியிருக்கிறார். 11 ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பெற்று பாடிய ஒரே தலம் என்ற பெருமையை கொண்டது. 156 ஏக்கர் பரப்பளவில் உலகின் இரண்டாவது பெரிய ஆலயம் இதுவே. இப்படி இத்தலத்தின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கு எல்லாமே 7 என்ற பெருமையை கொண்டது இத்தலம். 7 பிரகாரம், 7 மதில்கள், ஸ்ரீதேவி, பூதேவி, துலுக்க நாச்சியார், சேரகுலவல்லி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார், ரங்கநாச்சியார் என 7 தாய்மார்கள், 7 உற்சவம், 7 திருவடி சேவை, 7 கண்டுகளிக்கும் சேவை என ஏகப்பட்ட 7 அதிசயங்கள் ஸ்ரீரங்கத்தில் உள்ளன. அதில் முக்கியமான 7 அதிசயங்கள் இன்றும் ஆச்சரியத்தை கொடுப்பதாக இருந்து கொண்டிருக்கின்றன. வளரும் நெற்கதிர்கள், அசையும் கொடிமரம், ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி, தேயும் அரக்கனின் செருப்புகள், அரக்கனின் ஜொலிக்கும் திருக்கண்கள், 5 குழி 3 வாசல், ரங்க விமானம் இவை அனைத்துமே இன்று வரைக்கும் புரியாத புதிராகவே இருந்து வருகின்றன. வளரும் நெற்கதிர்கள் 20 அடி விட்டமும் 30 அடி உயரமும் கொண்ட 5 பிரம்மாண்ட நெற்கதிர்கள் சங்கரத்தாழ்வார் சன்னதிக்கு அருகே அமைந்துள்ளன. 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் உருவான இந்த நெல் சேமிப்பு கிடங்கில் வட்ட வடிவமாக அமைந்திருக்கும். மொத்தமாக 1500 டன் அளவுக்கு இந்த கிடங்கில் நெல் சேமிக்க முடியும். எந்த காலத்திலும் இந்த குதிரைகளில் நெல் இல்லாமல் போனதே இல்லை என்ற பெருமையை கொண்டதாகவும் இது இருந்து கொண்டிருக்கிறது.
அதுபோல எத்தனை நெல் கொட்டினாலும் விரிவடைந்து ஏற்றுக்கொள்ளும் தன்மை கொண்டது என்றும் ஆச்சரியமாக இந்த குதிரைகளை சொல்வார்கள். ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி. ஸ்ரீ ramanujar தமது 120வது வயதில் கிபி 1137ஆம் ஆண்டு பிறந்த அதே பிங்கள ஆண்டு மாசி மாதம் வளர்பிறை தசமி திதியில் சனிக்கிழமை நண்பகலில் ஜீயர் மடத்தில் பகவத் சாயுச்சியம் அடைந்தார். இவரது திருமேனி அரங்கனுடைய வசந்த மண்டபத்தில் அப்படியே பிரதிஷ்டை செய்யப்பட்டது. 884 ஆண்டுகள் கடந்தும் ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி அப்படியே காட்சி தருவது திருவரங்கத்து அதிசயங்களில் ஒன்று. தானாக திருமேனியில் இன்றும் தலைமுடி, கைநகம் போன்றவை இருப்பதையும் வளர்ந்திருப்பதையும் காணலாம். தேயும் செருப்புகள். திருவரங்கத்தில் பள்ளி கொண்டுள்ள பெருமாள் அணிந்து கொண்டிருக்கும் காலணிகள் தேய்மானத்திற்கு பின் ஸ்ரீரங்கம் திருக்கொட்டாரம் என்னும் இடத்தில் தூணில் மாட்டி வைக்கப்பட்டிருப்பதை அங்கு சென்றவர்கள் கண்டிருக்கலாம். இந்த காலணிகளை செய்யவென்றே காலம் காலமாக தனித்த தொண்டர்கள் இருக்கிறார்கள். இரண்டு செருப்பையும் இரண்டு ஊர்களில் தனித்தனியாக செய்வார்கள். இரண்டுமே ஒன்று போலவே இருக்கும் என்பதும் அதிசயம். 6 மாதங்களுக்கு ஒருமுறை இந்த செருப்புகள் அரக்கனின் திருப்பாதத்திலிருந்து கழற்றுவார்கள். அவை பயன்படுத்தப்பட்டவை போல தேய்மானம் கொண்டிருக்கும் என்பதும் இதனுடைய முக்கியமான அதிசயம். ரங்கநாதரின் ஜொலிக்கும் திருக்கண்கள். ரங்கனின் திருக்கண்கள் கோஹினூர் வைரங்களை விட விலை மதிப்பில்லாத வைரங்களால் உருவானவை என்றும் அவை விபீஷணனால் வழங்கப்பட்டவை என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் அவை அயலார் காலத்தில் திருடு போய்விட்டன என்றும் இப்போது அவை ரங்கனின் திருக்கண்களில் இல்லை என்றும் சொல்கிறார்கள். 5 குழி 3 வாசல். ஸ்ரீரங்கம் கோயிலின் தாயார் சந்நிதிக்கு வெளியே இருக்கும் 5 குழி 3 வாசல் அற்புதமானது. இங்குள்ள 5 குழிகள் வழியே 5 விரல்களை வைத்து தெற்கு பக்கம் பார்த்தால் பரமபத வாசல் தெரியும். இப்படித்தான் தாயார் பெருமானை சேவிக்கிறார் என்பது ஐதீகம். அர்த்த பஞ்சக ஞானத்தை குறிப்பதே 5 குழி என்றும் 3 வாசல் என்பது பிரம்மத்தின் வழி என்பதும் பெரியோர்கள் வாக்கு. அடுத்ததாக ரங்க விமானம். ஸ்ரீரங்கத்தின் பெருமைகளில் ஒன்றான ரங்க விமானம் சுயம்புவாக உருவானது. இந்த விமானத்தை சுற்றி 24 கிலோமீட்டர் தூரத்திற்குள் எங்கிருந்து வழிபட்டாலும் முக்தி நிச்சயம் என்கிறது ஸ்ரீரங்க தல வரலாறு. இந்த விமானம் பொன்னால் வேயப்பட்டு ஓம் என்ற பிரணவ வடிவில் எழுந்தருளி உள்ளது. இந்த தங்க விமானத்தில் உள்ள பரவாசு தேவர் கையில் அமுத கிண்ணத்துடன் காட்சி அளிக்கிறார். அந்த அமுத கிண்ணம் மெல்ல அவர் வாயை நோக்கி நகர்ந்து போவதாகவும் அது வாயருகில் சென்று சேர்கையில் இந்த உலகம் அழியும் என்றும் ஒரு நம்பிக்கை உள்ளது. வைகுந்த பதவியை அருளும் இந்த திருவரங்கத்தை சென்று தரிசிப்பவர்கள் நம்பிக்கை வைத்து இந்த 7 அதிசயங்களையும் இன்றும் காணலாம். திருமண பாக்கியம், குழந்தை வரம், கல்வி, ஞானம், தொழில் விருத்தி, ஐஸ்வர்யம் என சகல வரங்களும் அருளும் ரங்கநாதர் பெருமான் கோயில் திருச்சியின் முதன்மை கோவில் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை.